Madurai Tamukkam மைதானத்தில் வந்து அரசு பொருட்காட்சி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதற்கான வேலைகள்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து அப்டேட் போட்டிருப்பேன். கம்மிங் சண்டே வந்து ஸ்டார்ட் ஆகிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. May 19 வந்து ஸ்டார்ட் ஆகுங்கிற மாரி சொல்லியிருக்கிறாங்க. அன்றைக்கி நம்ம போய் பார்த்தா தான் எப்படின்ட்டு வந்து தெரியும். இப்போ வேலைகள்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னுமே வந்து வேலை பார்த்துட்டு தான் வந்து இருக்கிறாங்க. அதோட மழையும் அப்பப்போ பெய்யுது.